இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டோம். ஸ்ரீனிசா தான் இன்றைக்கி ஏஎம்எஸ்டிக்கு தலை வாரிக்கிட்டு இருந்தா. ஏஎம்எஸ்டி கொஞ்சம் மாடலாக தலை வார சொல்லியிருப்பாவோல, இவளுக்கு கோவம் வந்துருச்சு, திட்டிக்கிட்டே தலை வாரிக்கிட்டு இருந்தா. நேற்றே ஹேமஸ்டி எதுவுமே சாப்பிடல, டீ கூட குடிக்கலையா, அப்படில பட்னியாகவே ஸ்கூலுக்கு போயிட்டா. இன்றைக்காவது சரி எதையாவது செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நேற்று வச்ச தக்காளி சோறு அப்படியே மீந்து போச்சு. அப்புறம் வேறு என்ன பண்ணுறது, திட்டிட்டு அதை போய் குப்பையில் போட்டுட்டு பாலை ஊற்றி அடுப்பில் போட்டு கொஞ்சம் பாத்திரம் தான் இருந்துச்சு, கழுவிக்கிட்டே இருந்தேன் பாருங்கள், டக்குன்னு பொங்கி ஊற்றிருச்சு. பாலை ஊற்றி அடுப்பில் போட்டு பக்கத்துலேயே நின்னோம்னா பொங்கவே பொங்காது. சோதனைக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை செய்யலை டக்குன்னு பொங்கி ஊற்றிடும். வேறு என்ன பண்ணுறது, அடுப்பு எல்லாத்தையும் நம்ம தானே க்ளீன் பண்ணணும்னு க்ளீன் பண்ணிட்டேன். ஹேமஸ்ரீ வந்து இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டா. பாலில் கொஞ்சோண்டு சாக்கோ கலாக்ஸில் அதை மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு அவள் ஸ்கூலுக்கு போயிட்டாளா. நான் இன்றைக்கி முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு பருப்பு வேக வச்சு வச்சாச்சு. ஸ்ரீனிசாவும் இன்றைக்கி எனக்கும் அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுமான்னு சொன்னாலா, அதே மாதிரி அவளுக்கும் கொஞ்சம் பாலில் சாக்கோ கெலாக்ஸ் போட்டு கொடுத்தா சூப்பராக இருந்துச்சு. பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை சாம்பார் வந்து யூடியூப் பார்த்து தான் வச்சேன். எப்படி வருமோ தெரியல. இதுக்கு காம்பினேஷனாக கருவாடும் வறுத்துட்டேன். வறுத்து வச்சுட்டு சரி நம்ம துணி கொஞ்சம் இருந்துச்சு துவைச்சிட்டு குளிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு துணி துவைச்சிட்டு இருந்தா இந்த ஸ்ரீனிசா அம்மா பசிக்குது சீக்கிரவா சீக்கிரம் வாசனையே கத்திக்கிட்டு இருந்தா. அதோட குளிச்சுட்டு துணியை துவைச்சி அலசி மட்டும் வச்சுட்டு வந்து சாப்பிட்டேன். இன்றைக்கி சாம்பார் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. நான் கூட நல்லாவே இருக்காதுன்னு நினச்சேன், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் துவைச்ச துணி அப்படியே இருந்துச்சா, சீனிசா காய வச்சுக்கிட்டு இருந்தா நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.